நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக
சஞ்சாரம் சமூக சித்திரம். வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
புதிய சாரம் புதிய ஷர்ட்டு ரெண்டும் பசந்தாயிருக்கிறது. நான் உடுத்ததுமே எந்த கல்புக்குள்ளே உஜார் ஒன்று வருகிறது. <laughs> அந்த தேடி வந்த செல்வம் நம்ம சாய்புனா நிற்கிறார். இவ்வளவு சத்தமா பாட்டு பாடியும் திரும்பியும் பார்க்கலே. என்னமோ பெரிய யோசனை நிற்கிறார் போல. எதுக்கும் பேசி பார்ப்போம். சாய்புனானா, சாய்புனானா, நான் கூப்பிடுறது கேட்கலையா?
<laughs> யூசுப் நானாவா? இப்பதான் கண்டன். மன்னிச்சுங்கோ மன்னிச்சுங்கோ.
உங்களுக்குள்ள என்னமோ ஒரு பிரச்சனைக்கு உங்களே மிச்ச நேரமா நான் ஆதரிச்சு கொண்டுதான் ஈந்தன். ஏண்ட ஆசை மைமூன் வாங்கி தந்த புதிய உடுப்பை பத்தி ஒரு பாட்டும் பாடினன். பொறவு சாய்பு நானா சாய்பு நானான்னு கத்தினன். ஒன்றுக்கும் ஒரு கொமெண்ட்ஸும் இல்லை. தனியே தனியே சிரிச்சு கொண்டு நிற்கீங்க. எனக்கு என்னமோ பயமா இருக்குது சாய்பு நானா. உங்களுக்கு என்ன நடந்துச்சா?
<laughs> யூசுப் நானா, நீங்க நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
அப்ப
அதையும் இதையும் யோசிச்சு என் மூளையை குழப்பவானம். மனுஷன் தனியா பேசினாலும் தப்பு, தனியா சிரிச்சாலும் தப்பு. வேற அர்த்தத்தை தேடி பிடிக்க பாக்குறீங்க.
அது சரி சாஹிப் நானா, எதை நினைச்சு இப்படி தனியாக சிரிக்கிறீங்க? அது இப்பதான் விளங்குது, இப்பதான் விளங்குது. புரோக்கர் வேலை சொல்ல சொல்லன்னு கிடைச்சிருக்காது அந்த வேலையில. அதுதான் கொலை கொலையா சிரிச்சீங்களா?
அதை பத்தி நினைச்சு சிரிக்கல யூசுப் நானா.
அப்ப
நீங்க எப்பவுமே இப்படித்தான் மீட்டர் படாத ரேடியோ மாதிரி கரகரப்பீங்க.
சரி சரி சரி, விஷயத்தை சொல்லுங்களேன் நீங்க.
என்ன அவசரப்படுறீங்க? அதை சொல்லாட்டி தான் உங்களோட தலையே வெடிச்சிடுமே. சொல்றேன், இன்றைக்கு காலையில எங்களை வீட்டுல நடந்த சம்பவம் தான்.
உங்களோட சாலியால ஜோக்கா? அப்ப ஷோக்கா தான் நிற்கும். நீங்க மட்டும் சிரிச்சா போதுமா? நாங்க சிரிக்க வேணாமா? சும்மா எடுத்து விடுங்க சாஹிப் நானா. நோய் விட்டு சிரிச்சா வாய் விட்டு போ, இல்ல இல்ல, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுங்களே. சொல்லுங்க நீங்க சாஹிப் நானா, நீங்க சொல்லுங்க, ஜோக்கு சொல்லுங்க.
மற்றவங்கட பலாய கேட்டு சிரிக்கிறது நல்லமா யூசுப் நானா? பரவாயில்ல பரவாயில்ல, மைமூண்ட சாச்சா தானே. நான் உங்ககிட்ட சொன்னா என்ன, அவகிட்ட சொன்னா என்ன? சொல்றேன். இன்னைக்கு வெள்ளன் எங்கட சாலிஹா டிவியில ஏதோ ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருந்தா.
சரி.
நல்ல மூட், சிரிச்ச முகம், ஒரு நாளும் இல்லாத சந்தோஷம்.
ஆ ஆ பொறோ பொறோ.
எனக்கு ஒரு கோல் வந்துச்சு.
ஹலோ, அப்படியா? பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாரும் வாங்க, எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை, கட்டாயம் வாங்க, பகல் சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்கிறேன். இப்படி கோல்ல பேசிட்டு இருந்தப்போ சாலியா ஓடி வந்தா.
இந்தாங்க, போடுற தாரு போடுற தாரு, பகல் சாப்பாட்டுக்கு யார் வராங்க?
இப்படி கேட்டா. அதுக்கு நான் உம்மா வாப்பா நானா தம்பி தங்கச்சி அக்காச்சி எல்லோரும் வராங்கன்னு சொன்னதும் என்ன நடந்துச்சு தெரியுமா? ஜொலி மூடில் இருந்த பொம்பளை அப்படியே ஓடி போய்த்து கட்டில புலர்ந்து போத்தி கொண்டா. புலம்ப தொடங்கினா. அப்புறம்
என்னம்மா, எனக்கு உடம்பெல்லாம் அடிச்சு போட்டை போல வலிக்குது. இந்த 3 நாளைக்கு எலும்பவே இல்லாம இருக்கும் போல.
இப்படி கராவ தொடங்கிட்டா. அப்ப நான் அவ பார்த்து, வாரது ஏன் உமா வாப்பா தம்பி தங்கச்சி இல்லை, உங்களோட குடும்பம் தான் பட்டாளத்தோட வருது என்றதும் போர்வையை தூக்கி வீசி போட்டு குசினிக்கு ஓடிட்டா. உங்களுக்கே சிரிப்பு வருதே.
இந்த இதே மாதிரி ஒரு சம்பவம் நானும் சொல்றேன், கேட்டுக்கங்களேன்.
சொல்லுங்க.
இங்கேயும் கணவனும் மனைவியும் ஆளுக்கால் பேசுறதில்ல. என்ன சார் தேவைப்பட்டா எழுத்து மூலம் தான் பேசுவாங்க. கணவனுக்கு இந்த கட்டாயமாக கண்டிக்கு போக வேண்டிய ஒரு தேவை வந்துச்சு.
ஓ, இனி இனி
விடியற்கால ட்ரெயினில் பிடிக்க 4 மணிக்கு எழும்போகணும்.
ஓ,
அவர் ஒரு தாளில் 4 மணிக்கு எழுப்பி விடவும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு ஆசாமி படுத்துட்டார். சரியா 4 மணிக்கு மனுஷி எழுப்பிட்டான்.
என்ன எழும்பிட்டாவா?
ஓ, நடந்த கேளுங்களேன். மேசைக்கு மேலே இருந்த தாள் எடுத்து 4 மணி ஆகிவிட்டது எழும்பவும் என்று எழுதி வச்சுட்டு மறுபக்கம் திரும்பி படுத்துட்டான்.
மூளை இல்லாத இவங்கட நடப்ப நினைக்கிறப்போ சிரிப்பா சிரிப்பா வரும் யூசுப் நானா. பெரிய யோசனையாகவும் வருது. மிச்சம் பேரோட தலைக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னு தான் தோணும் எனக்கு.
சரி, நீங்க எதை வச்சு அப்படி பேசுறீங்க? என்னது நீ போலி பெருமை பற்றி சொல்ற?
மனுஷன் டிக்கிற பெருமையை பத்தி தான் நான் சொல்றேன். ஒவ்வொருத்தரும் தங்களோட தகுதிக்கு ஏத்த மாதிரி நடக்கணும் என்று இஸ்லாம் சொல்லுது. ஆனா எங்கடவங்க அப்படியே நடக்கிறாங்க.
உண்மைதான் உண்மைதான். கையில ஒரு சதம் காசு இல்லாட்டியும் லட்சக்கணக்கில் பேசுவாங்க. அப்படிப்பட்டவங்க நிறைய பேர் எங்களுக்குள்ள ஈக்காங்க. என்னவோ அப்படி நடக்கிறதுனால ஒரு மன நிறைவு திருப்தி ஏற்படுவதா அவங்க நினைக்கிறாங்க. இப்படி போலி வாழ்க்கை வாழ்றதுல என்ன அர்த்தம் சாஹிப் நானா?
உண்மை சொல்றீங்க.
நீங்களே சொல்லுங்களேன். விரலுக்கேற்ற வீக்கம் வேணும், விரலுக்கேற்ற வீக்கம் வேணும்.
அதைத்தான் நானும் கேட்கிறேன் யூசுப் நானா.
இவங்களை பத்தி சொல்றதுன்னு சொன்னா பேசிக்கொண்டே போகலாம் சாஹிப் நானா.
அன்னைக்கு ஒரு அவசர தேவையா எங்கட கொப்பரக்கடை முதலாளி தெரியும் தானே, காதர் காக்காவை சந்திக்க போனேன்.
ஓ ஆ,
மகளுக்கு நல்ல ஒரு இடம் பார்க்க சொன்னாரு. உங்களுக்கு அவரை தெரியும் தானே?
அவரை தெரியாதா? சரியான கஷ்டப்பட்ட மனுஷன் இல்லையா? தோட்டம் தோட்டமா அலைஞ்சி தேங்காய் பொறக்கிட்டு வந்து கொப்பரா போட்டு வியாபாரம் பண்ணி என்னமோ கிடைச்சதை கொண்டு சமாளிச்சு வாழ்ற மனுஷன், வாழ்ந்த மனுஷன் அவரு.
அது அது அந்த காலம் யூசுப் நானா. இப்ப ஆளை பார்க்கணுமே. ஆம்பளை பொடியன்மாரும் ஜப்பான்ல வேலை, கை நிறைய காசு, வாய் நிறைய பேச்சு இல்லையா?
அப்படியா?
அவரோட ஊட்ட பார்க்கணுமே.
ஆ
ஏன் உம்மாண்டி அண்ணாந்து பார்த்தாலேயே கழுத்து நரம்பு சுலுக்கிடும்.
ஆ
ஊட்டு மாபல் என்ன மினுமினுப்பெல்லாம் பல பல பழச மறந்த கொழுப்பு இல்லையா அவருக்கு.
சரி சரி, போன விஷயம் என்ன நடந்துச்சு அதை சொல்லுங்களேன் நீங்க.
நான் போன நேரம் காதர் முதலாளி கையில பேப்பர், ஆனா அலிஃபும் தெரியாத இங்கிலீஷ் பேப்பர் பார்த்துட்டு இருந்தார்.
ஆ
முந்தியண்டா எப்ப பார்த்தாலும் கையில ரேஸ் பேப்பர், இப்ப நியூஸ் பேப்பர். காலம் போல போக்க பாருங்க.
ஒரு ஒரு
நான் போன நேரம் முழு வீட்டுக்குமே கரண்ட் கட்.
ஆ
ஆனா முதலாளியில வீட்டில் லைட் வெளிச்சத்துல பல பலன்னு இருந்துச்சு.
ஆ முந்தி குப்பிலாமல குந்தி இருந்த மனுஷன் இல்லையா அவரு?
அதுக்கு பிறகு நடந்ததை கேளுங்களேன்.
சொல்லுங்க.
மனுஷன் டெலிபோனை ஸ்டைலா எடுத்தாரு, நம்பரை தட்டினாரு, உரத்த குரலை யாருக்கிட்டயோ பேசிட்டே போனார்.
ஆ ஆ ஆ
அவர் பேசினதை பசந்த இன்னுமே இந்த காதுக்குள்ள கிரீங் கிரீங் கேட்டுக்கொண்டே இருக்கிற இல்லையா.
ஹலோ, ஓ நான் காதல் முதலாளி தான் பேசுறேன். 10 லட்சம் கேட்டீங்க, போதுமா? இன்னும் 5 லட்சம் கூட அனுப்புறேன். நல்லா கேட்டுக்கோங்க. மகள்கிட்ட கல்யாணம் வருது. என்ன ஊர்ஹோலா? அந்த பிச்சைக்கார புச்சி ஹோல் எனக்கு சரிப்பட்டு வராது. கொழும்புல தான் நடக்கும் கல்யாணம். என்ன என்ன கல்யாணத்துக்கு வந்து படாதா? ஓ, சிங்கப்பூர் போறீங்களா? அது சரி வராது, அது சரி வராது. கட்டாயம் வரணும் நீங்க. ஹலோ, கொஞ்சம் நில்லுங்க. எங்கட புரோக்கர் சாஹிப் நானா வந்திருக்காரு. சாஹிப் நானா, இப்படி வந்து உட்காருங்க. நம்மட ஃபைசர் ஹாஜியாரோட பேசிட்டு இருக்கேன்.
இப்படி பேசிட்டே போனார். அதுக்கு நான் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்ன சொன்னீங்க?
முதலாளி, நீங்க பேசுங்கோ, நல்லா பேசுங்கோ, ஆனா ஒரு விஷயம், நீங்க எவ்வளவுதான் பேசினாலும் பைசா ராஜாருக்கு கேட்கவே கேட்காது. என்ன தடுமாறுறீங்க? உங்களோட டெலிபோன் கனெக்ஷன் வயிறு கலண்டிருக்கிறதே. இப்படி சொன்னதும் மனுஷன் முகத்துல பார்க்கணுமே யூசுப் நானா.
எதுக்கு இந்த பொரு சோபனை காட்டணும்? ஆட்டுக்கல்லன் மாதிரி பேபேண்டு முடிக்கணும்.
நீங்க சொல்றதும் நெசந்தான். இவரை போல எவ்வளவோ பேர் நம்மளோட சமுதாயத்தில் இருக்கத்தான் செய்யறாங்க யூசுப் நானா. ஒவ்வொருத்தரும் தகுதிக்கு ஏத்த மாதிரி நடக்க பழகணும் இல்லையா? இல்லாட்டா வெட்கவும் அவமானமும் தானே மிச்சம்.
ஓ, அதண்டா நெசந்தான், அதண்டா நெசந்தான்.
ஆ மைமூன், என்ன ஈர குழந்தை, நீங்க எங்கப்பா ஒளி கொண்டு இருந்தீங்க இவ்வளவு நேரம் காணலோனே?
நான் பெண்ணுக்கு வேலைப்பா. ஆனா நீங்க ரெண்டு பேரும் பேசுறத இந்த காதால கேட்டுக்கொண்டு தான் நீங்க.
அது என்ன செய்வீங்க தானே?
உங்களுக்கு தெரியும் தானே, இந்த ஷாஃபி வளவு, இந்த சல்ஃபதாத்தா.
அவ தெரியாவா? அந்த அந்த ஊடு அந்த ஹவா வித்து கொண்டு தெரிஞ்ச பொம்மை தானே அவ.
ஓ ஓ, இப்ப அவ பிடிக்கலாமாண்டே, நல்லா வாசி புதுசா வீடு கட்டி குடியிருக்க போனாலியா.
ஆ ஆ
நானும் இந்த பக்கத்து வீட்டு ஃபரிதாவும் புதினம் பார்க்க போனேன். மாண்டே, ஊடு நிறைய வெளிநாட்டு சாமான் தின ஃபேனை பார்க்கணுமே நீங்க.
ஆஹா.
அந்த ஸ்பெஷலை பத்தி சரிஃபா தாத்தா சொன்ன பசங்க நீங்க பார்க்கணுமே.
என்ன சொன்னா என்ன என்ன சொன்னா என்ன சொன்னா?
ஓ, சரிஃபா தாத்தா சொல்றா இப்படி, இந்த ஃபேன் இருக்கே சிலோனுக்கு இன்னுமே வரல. சிங்கப்பூர் கம்பெனில இருந்து வெளியான உடனே என் மவ வாங்கி வந்து ஃபிட் பண்ணின ஃபேன் செட்டில இருந்து கொண்டே ரிமோட் கண்ட்ரோலால நல்லா கண்ட்ரோல் பண்ணேலும் குறைக்கலும் கூட்டேலும். சரிஃபா தாத்தா இப்படியே சொல்லிக்கிட்டே போனாமனே, திடீர்னு ஃபேன் நின்றுட்டுது. ரிமோட் எம்பளி நெசுக்கியும் ஃபேன் சுத்தவே இல்லை, கரண்ட்டும் இருந்துச்சு தான்.
அப்போ இதுவும் ஒரு அதிசயம் தான் இல்லையா?
மாடே, அதுக்கு போறோம் நடந்ததை நீங்க பார்க்கணுமே, அந்த விஷயத்தை கேட்கணுமே, கேளுங்களேன் அந்த அதிசயத்தை.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு புட்டுவத்தை எடுத்துக்கொண்டு வந்து மேசைக்கு மேல வச்சு சரிவதாத்தை ஃபேனை கையால சுத்தினான்.
ஆ ஆ அப்புறம் புறம் புறம்.
திடீர்னு ஃபேன் அந்த ஃபாஸ்டா சுத்துறதுக்கு தோங்கிச்சுது. அது வந்து அவட தலையில பட அவ படாரண்டு கீழே மூல கடைசியில மண்டே ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு தான் பேண்டேஜ் போட்டே மட்டும்தான் மிச்சமோ.
அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
ஆ ஆ ஆ
வாங்க மாஸ்டர் வாங்க.
என்ன டாக்டர் தலைக்கு பெண்டேஜ் போட்டாங்க. நான் உங்களோட யூசுப் நானாக்கு படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த வயசுல மிச்சம் கவனமா இருக்க சொல்லி.
போட்டாங்க.
திரும்பவும் சரகுண்டு விழுந்துட்டாரா?
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, நான் இங்க கருங்கல் வாங்கிக்கேன். சும்மா ஏண்ட தலையில பேண்டேஜ் கட்டு வரவாம் மாஸ்டர், சும்மா விளங்காம உடம்பு வானம் மாஸ்டர். நாங்க இங்க புதுசான சல்லி வந்தவங்க, தங்களை மறந்து போடுற குத்தோட பத்தி இல்லை பேசிக்கொண்டிருக்கோம்.
அதெல்லாம் வல்லா மறந்த கூத்தன்னு செல்லுங்க. அல்லாஹ் எங்களுக்கு எவ்வளவு நியமத்துல வாரி வாரி வழங்கிக்கிறான். அதெல்லாம் தண்ட நியமத்தா நினைச்சு இவங்க நன்றியை மறந்து நடக்கிறாங்க யூசுப் நானா.
அதான்டா 100க்கு 100 சரி மாஸ்டர், சரியா சொல்றீங்க மாஸ்டர் நீங்க.
எங்கட பள்ளிவாசலுக்கு புதுசா ஏசி ஃபிட் பண்ணிருக்காங்க.
ஆ
ஊரே அதுக்கு காரணமா இருந்த முதலாளியை உச்சியில வச்சு மெச்சி கொண்டிருக்கிறாங்க.
ஓ
அந்த முதலாளிக்கு நியமத்தை கொடுத்து அல்லாஹ் பத்தி ஒரு பேச்சும் இல்ல, மூச்சும் இல்ல.
ஆ அதை சொல்லுங்க.
அது என்ன நேசம் மாஸ்டர், அதுதான் நேசம்.
ஆனா நாலு புகத்தாலேயும் குழுகுழு என்று டெய்லி காத்த வீசி கொண்டிருக்கிறான் அல்லாஹ். இதை யாரு யோசிச்சு பாக்குறாங்க? கதை ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
பெரிசா கொடி கட்டி பறந்த ஒரு மன்னனை பார்த்து ஒரு அறிஞர் கேட்கிறாரு, மன்னா, நீ 3 நாளா காட்டுல வழிதாரி போயிட்டாய், ஒரு சொட்டு தண்ணி இல்லை, உயிர் பிரிகிற கஷ்டம், அப்போ உனக்கு ஒரு குவளை தண்ணிக்காக நீ எதை கொடுப்பாய் என்று கேட்கிறார்.
ம் ஆ
நாட்டிட பாதியே கொடுப்பேன் என்கிறான் மன்னன். தண்ணியை குடிச்ச பிறகு அவனுக்கு சிறுநீர் கழியல்ல, சிறுநீர் போகல, அதானே.
ஆ. ம். ம்.
அதுக்கான மருந்தை தந்தா நீ என்ன கொடுப்பாயின்னு அறிஞர் கேட்கிறாரு.
ஆ.
மறுபாதியும் கொடுப்பேன் என்கிறான் மன்னன். பாத்தீங்களா யூசுப் நானா அல்லாட நிகமத்தை.
ஓ, இந்த சிறுநீர்னு சொல்லும் போதுதான் மாஸ்டர் எனக்கு ஞாபகம் வருது எனக்கு.
ஓ
பாருங்க, நாங்க சிறுநீர் கழிக்க போறேன்னு ஒரு யோசனை வந்து போய் நினைச்சா தான் அது ஆட்டோமேட்டிக்கா வரும்.
ஓ ஓ
சும்மா போற நேரமெல்லாம் வராது. அது ஒரு சென்சர் வச்சுக்கிறான் மாஸ்டர் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதுவும் பெரிய நியமத்தில் எங்களுக்கு.
ம்
ஓ, அது பாருங்க, உங்களோட கதையை கேட்டு அந்த முழு சாம்ராஜ்யமே அல்லாட நிமித்தான்.
ஆ
சொட்டு தண்ணீருக்கு துளி மருந்துக்கு முன்னால என்னமா மண்டியிட வச்சுட்டாங்க பார்த்தீங்க.
ஆ ஆ கேட்டுக்கோங்க, இன்னும் இருக்குது.
படிப்பினாத கதை மாஸ்டர் நீங்க சொன்னது, படிப்பினாத கதை.
எங்களோட உடல் உறுப்புகளை வந்து அல்லாஹ் என்னமா பசந்தா வச்சிருக்கான்.
ஆ.
அவனை நிகமத்து இல்லாமல கண்ணை துறக்கவோ மூடவோ இயலாது.
ஆ.
ஹாஸ்பிட்டல் பக்கமா போய் பார்த்தா எல்லாம் விளங்கும். அல்லாஹ் எவ்வளவு பெரிய அருட்கொடையாளன் என்பதை அறிஞ்சு கொள்ளலாம். கண் இல்லாதவங்க, காது கேட்காதவங்க, கால் இல்லாதவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. எந்த குறைபாடும் இல்லாமல் அல்லாஹ் எங்களோட உறுப்புகளை தந்தும் நாங்க நன்றி மறந்தா செய்யப்படுறோம் சாஹிப் நானா.
ஓ, சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க. சரியா சொன்னீங்க மாஸ்டர், சரியா சொன்னீங்க. அன்னைக்கு நான் பள்ளிவாசலுக்கு போன நேரம் ஒரு மனுஷன் திடீரென்று கீழே விழுந்து வாயால நுர தள்ளி கிடந்தார்.
ஆ
நல்ல திடமா இந்த மனுஷன்.
ம் ம்
பாத்தீங்களா அல்லாட நிஅமத் கொஞ்சம் குறைஞ்சா நடக்கிற சமாச்சாரத்தை.
ம்
இதெல்லாம் எங்கட மக்கள் எங்க உணர போறாங்க மாஸ்டர். அதே போல எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ குடும்பத்துல வலது குறைஞ்ச பிள்ளைங்க இருக்காங்க, சீனி வியாதி வந்து கால்களை வெட்டினவங்க இருக்காங்க.
ஓ ஓ
எல்லா நியமத்தும் பெற்றவங்க இதுகளை பார்த்து பயந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேணாம் மாஸ்டர்.
உண்மை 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 உண்மை. அல்லாஹ் தந்த நிகமத்தான இந்த உடல் உறுப்புகளை பத்தி சொன்னேன் தானே நான்.
ஓ.
அதுல விசேஷமான உறுப்பு தான் இந்த கிட்னி என்கிறது.
ஆ ஆ.
இது அல்லாட மாபெரும் நிகமத்து.
ஓ,
இதோட அருமையை பத்தி எத்தனை பேர் யோசிக்கிறாங்க.
உண்மை உண்மை, நீங்க சொல்ல முக்கியமாக உண்மை. ஓ ஓ ஓ
இந்த கிட்னி இருக்குதே, யோசிச்சு பாருங்க. ஆக மிஞ்சினா 100 இல்லாட்டி 150 கிராம் இருக்கும். இது ஒவ்வொரு நாளும் 150 இருந்து 200 லிட்டர் வரை ரத்தத்தை சுத்தப்படுத்துது.
ம்.
1.5 லிட்டர் நீரை வெளியேற்றுது. இன்றைக்கு ஒரு கிட்னி நோயாளிய டயாலிசிஸ் பண்ணினா 4 மணி நேரத்தில் 75 லிட்டர் ரத்தத்தை தான் சுத்தப்படுத்துது. இந்த மெஷின் மட்டும் 110 கிலோ இருக்கும்.
ஆ.
அல்லாட நியமத்தால கிடைச்ச இந்த சின்ன கிட்னியோட பெருமதியை எத்தனை பேர் யோசிச்சு அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யறாங்க.
ஓ மாஸ்டர், இந்த டயக்னோஸ் பண்ணினாலும் 2 நாளைக்கு தான் மாஸ்டர்.
ஓ ஆ அதுதானே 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 அதுதானே.
திரும்ப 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 பண்ணிட்டே ஆயிக்கணும்.
ஓ, சூடு பட்டவரை தான் இந்த பூனைகளுக்கெல்லாம் பாடம் விளங்குது.
அப்ப நான் போயிட்டு வரட்டா?
மாஸ்டர் நில்லுங்க மாஸ்டர், நானும் உங்களோட வந்துடுறேன் மாஸ்டர்.
ஆஹா, வாங்க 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 வாங்க.
சஞ்சாரம்
பிரதி அக்குரணை சஹாப்தீன்.
சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்.
கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நைரஹிம் ஷஹீத், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம்.